இந்த 18ஆம் படி கருப்பசாமி நான் உன்னை தேடி வந்து விட்டேன். சில நேரங்களில் நான் உனக்கு ஏற்படுகின்ற அவமானத்திலிருந்தும் உனக்கு ஏற்படும் துரோகத்திலிருந்தும் உன்னை காப்பாற்றவில்லை என்று வருந்திக் கொண்டிருந்தாய். அவர்களிடம், என் எதிரிகளிடம் நீ என்னை விட்டு கொடுத்து விட்டாயே கருப்பனே என்று என் மீது நீ சங்கடப்பட்டு கொண்டு இருந்தாய். என் பிள்ளையே, அப்பொழுது நான் ஒன்றும் வாயை திறக்கவில்லையே என்று தானே நீ யோசித்து கொண்டிருந்தாய். யோசிப்பதற்கு இனி உனக்கு அவசியமே இருக்காது. ஏனென்றால் இனிதான் என் ஆட்டம் களை கட்டப் போவதை நீ உணரக்கூடிய நேரமும் காலமும் வந்துவிட்டது. நீ உன் மனதில் ஏற்படும் சந்தோஷத்தை நினைத்து பூரிப்படைய போகிறாய். தேவையில்லாத வாக்குவாதத்தால் உன் உறவுகள் பிரிந்ததுதான் மிச்சமாகிக் கொண்டிருக்கின்றது. எதற்காக ஏன் இப்படியெல்லாம் என்னை அங்கு அள வைத்து கொண்டிருக்கின்றார் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நான் இதனால் வரையிலும் பொறுமையாக இருந்தது எதற்காக தெரியுமா? அவர் எப்படிப்பட்டவர் என்பதற்காகத்தான். இப்பொழுது உன்னை அவமதித்து சென்ற போன உறவே தேடி வந்து உன்னை நான் இங்கு தெரியாமல் அவமதித்து விட்டேன், உன்னை தெரியாமல் இங்கு மூழ்கடித்து விட்டேன் என்று மன்னிப்பு கேட்கும் தருணத்தை தான் நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகும் தருணத்தை நீ எட்டிவிட்டாய். நீ மற்றதை பற்றியெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். என் பிள்ளையே, நான் உனக்காக ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்காக அழுது கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான நல்குறியை சொல்வதற்குத்தான் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதை சொல்வதற்குத்தான் நான் உன் கண் முன்னால் வளர்ந்து கொண்டு இருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, உனக்கு நீ பிரார்த்தனை செய்தது செய்து தரவில்லை என்று தானே யோசித்து கொண்டு இருக்கின்றாய். யோசிக்காதே. நான் என் மடியில் அமர வைக்கப் போகும் சரியான நேரம் வந்து விட்டது. இனி வெற்றி கிரீடம் உன் தலையில் ஏற வேண்டியதுதான் பாக்கியாக இருக்க போகிறது. அவர் என்ன வேண்டுமானாலும் செய்து விட்டு போகட்டும். ஆனால் உன் மனதிற்குள் இருப்பதை நான் அறிந்துவிட்டு உன் வாழ்க்கையை இங்கு சரி செய்யத்தான் போகிறேன். உன்னிலிருந்து உனக்கான நலனை தருவதற்காக நான் வந்து இருக்கும் போது உன்னை என் அன்பாலும் கருணையாலும் ஆசீர்வாதத்தாலும் கண்ணுக்குள் வைத்து பாதுகாத்து உன்னை வெற்றியின் பாதைக்கு அல்லவா இங்கு அழைத்துச் செல்ல போகிறேன். இப்பொழுது அனுபவிக்கும் கரும வினையினை குறித்து உனக்கான நற்பலனை தருவதற்கு வந்திருக்கின்றேன். இன்னும் சொல்ல போனால் உன் கரும வினையினை நான் குறைத்து கொண்டும் கரைத்து கொண்டும் தான் இருக்கின்றேன்.
இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை கண்டு நீ அச்சப்பட்டு கொண்டு இருக்காதே. தோல்வியுற்று விட்டாயே என்று சோர்ந்து விடாதே. இந்த நிலையிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உன் வெற்றியை யார் தடுத்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களையே நான் இப்பொழுது உன்னிடத்தில் அழைத்து வந்து மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் சூழ்நிலையும் உருவாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். நீ எப்பொழுதும் என்னுடைய பாதுகாப்பில் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதில் உள்ள குழப்பங்கள் இங்கு தீரத்தான் போகிறது. உனக்கான செய்தியை உன்னிடம் சேர்ப்பதற்கு நான் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். கலங்காதே என் செல்ல பிள்ளையே, நிச்சயமாக சொல்கிறேன். உன் வேண்டுதலை நான் கேட்டுவிட்டேன். உனக்கான விஷயத்தை நான் இங்கு தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். என்ன செய்தாலும் என்ன நடந்தாலும் உனக்கு வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது உன் காலத்தை, உனக்கான காலத்தை நான் பிரகாசமாக அமைப்பதற்கும் உன் எதிர்காலத்தை நல்லதொரு வாழ்க்கையை தருவதற்காகவும் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். உன் மனதில் உள்ள குழப்பத்தை தீர்த்து உனக்கான ஒரு செய்தியை உன்னிடம் சேர்ப்பதற்கு இந்த கருப்பனை உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். நீயோ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? இப்பொழுதே உனக்கான விஷயம் நடந்தே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நான் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். விதை உதைத்தவுடன் காய்கனி வந்து விடுமா என. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் இங்கு எல்லாம் உடனடியாக நடந்துவிட வேண்டுமோ என்று நீ அவசரப்படுகிறாய். அவசரப்படாதே. உன் எதிரிகளை வீழ்த்துகின்ற ஆயுதமே உன் வெற்றி மட்டும்தான். அப்படி இருக்கும்போது உன் வெற்றியை நீ இங்கு நிலைநிறுத்திக்கொள். எல்லாம் நல்லதாகத்தான் உனக்கு நடக்கப் போகிறது. கவலைப்பட வேண்டாம். உனக்கான பாதையை நான் தேர்ந்தெடுத்து வந்து இருக்கும்போது எதற்காக என் பிள்ளையை நீ அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? நான் உனக்கான காலத்தை உருவாக்கி கொண்டு உன் பிரச்சனையை தீர்க்கத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். தேவையில்லாத சிந்தித்து கொண்டு உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கும் போது எதற்காக நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? ஒன்றுமே நீ பண்ண வேண்டாம். உன் செயலில் மட்டுமே நீ சரியாக இரு. உன் செயலில் மட்டுமே நீ கவனத்தை செலுத்து. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி கொண்டு இருக்கின்றேன் அல்லவா? மறுபடியும் மறுபடியும் உன்னை போட்டு நீ குழப்பிக்கொள்ள வேண்டாம். உன் எதிரிகளை நான் பார்த்து கொள்கிறேன். நீ வீழ்த்துகின்ற அளவுக்கு அவர்கள் அங்கு பலசாலி இல்லையோ என்று யோசிக்க வேண்டாம். யார் எப்படிப்பட்டவராக இருந்தால் உனக்கான காரியத்தை செயல்படுத்துவதற்கு நானே வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காகவும் நீ அழ வேண்டிய அவசியமே இல்லை. கவனமாக கேள். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் நீ கொடியாய் உயர்ந்து இங்கு பறக்கத்தான் போகிறாய். உன்னை தாங்கும் கம்பாக, உன்னை தாங்கும் தூணாக நானே இந்த கருப்பண்ணசாமி இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். என் குழந்தைகளிடம் நான் சொல்கிறேன், கொஞ்சம் நிதானமாகும் கவனமாகும் உன் செயலை செய்து கொண்டே இரு என்று. என் தங்க பிள்ளையே, உன் வெற்றியை தருவதற்காக நான் வந்து கொண்டு இருக்கும் போது எதற்காக நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதையெல்லாம் தாண்டி உனக்கு என்ன ஆகுமோ என்ற பதற்றமும் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த பதற்றத்தை தான் நான் உனக்குள் இருந்து எடுத்து விட்டேனே. மறுபடி மறுபடியும் நீ எதை நோக்கி இங்கு அழுது கொண்டு இருக்கின்றாய்? அழாதே என் தங்க பிள்ளையே, உன் சொல்லையும் செயலையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை இங்கு நான் செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உன் திட்டத்தை நான் உன் வீட்டிலிருந்து செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது, நான் உன் வீட்டிற்கே வந்து கொண்டு இருக்கும்போது இனி தேவை என்பதே கிடையாது. மனதிற்குள் இருக்கின்ற என் பிள்ளையே, இனி உன் பிரார்த்தனைகளை நான் அப்படியே விட்டு விடுவேனோ என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் சரி செய்து உன் வாழ்க்கையின் வெற்றியின் தன்மையை உருவாக்குவதற்காக நான் வந்து கொண்டு இருக்கும் போது நடப்பதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கின்ற காலகட்டங்கள் இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன் மனதில் இருக்கின்ற வலிகளை எல்லாம் என்னிடம் சொல்லிவிட்டாய். இனி அதை தாங்குவதற்கு நானே இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கும். உன்னையே ஏளனமாக என்றும் கருதாதே. என் கண்ணே, யாருக்கும் என் பிள்ளைகள் சளைத்தவர்கள் இல்லை. சில நிகழ்வுகளை புரிய வைப்பதற்கு சில சோதனைகளை தந்தேன். நீயோ அது சோதனைகளாக நிரந்தரமாக மாறிவிடுமோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். இதையும் தாண்டி இதிலிருந்து மீட்டு வந்து உனக்கு சாதகமான சூழ்நிலையை தருவதற்கு வந்திருக்கும் போது இனி எல்லாம் என் பிள்ளைக்கு நல்லது தானே இங்கு நடக்கும். நீ நன்றாக இருப்பதற்கான நிலையை உருவாக்கி கொண்டு இருக்கும்போது எதை பற்றியும் நீ யோசிக்க வேண்டாம். உன்னுடைய எதிர்காலத்தை நான் செதுக்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நீ நம்மை மட்டம் தட்டுகிறாரே என்று மற்றவர்களை நினைத்து கொண்டு அழுது கொண்டு இருக்காதே. அவர்களை உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். சில பேர் உன்னிடம் பணத்தை வைத்து அங்கு எடை போட்டு எடை போட்டு உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு இருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, வருவது எதுவாயினும் சரி, உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் உனக்கு நிஜமாக்கி தருவதற்கு வந்திருக்கின்றேன். எதை எப்படி தர வேண்டுமோ அதை நான் செயல்படுத்த காத்து கொண்டு இருக்கும்போது எதற்காக என் பிள்ளையை நீ அழுகின்றாய்? ஒவ்வொரு நாள் விடியலும் எந்த விடியலுக்காக நீ காத்து கொண்டிருந்தாயோ அந்த விடியலை உனக்கானதாக மாற்றுவதற்கு வந்திருக்கும் போது நடப்பதை பற்றியெல்லாம் நீ யோசிக்காதே. நடப்பதும் நடக்கப் போவதும் நான் உனக்கு நிரந்தரமானதை தருவதற்குத்தான், நிலையான மகிழ்ச்சியை தருவதற்குத்தான். அந்த ஒன்றிற்காகத்தானே என் பிள்ளைகள் இவ்வளவு கால போராட்டம் அடைந்தார்கள். அந்த ஒன்றிற்காகத்தானே என் பிள்ளைகள் இவ்வளவு கஷ்டப்பட்டார்கள். அப்படி இருக்கும்போது நான் உன் நிலையை பார்த்து அமைதி கொள்வேன் என்று நினைக்க வேண்டாம். உன்னையை மீட்டெடுத்து உன் வாழ்க்கையை சரி செய்ய வந்திருக்கும் போது நடப்பதை எல்லாம் பார்த்து பயம் கொள்ளாதே. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.